நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டதுங்க சார். இப்போ தாத்தானா வரத பெருமாளுடையாருடைய முயற்சியில், சீர் முயற்சியில் இந்த கம்பம் பூரா ஒவ்வொருத்தர்கிட்டையும் விலைக்கு வாங்கி பிச்சை வாங்கி இந்த கம்பம் சுயம் இதில் போட்டது. மன்னர் இல்லாத காலத்தில், மன்னர் அவர் காலத்தில் வரதராஜ பெருமாளுடைய திருக்கோயில் தான் இது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைனாமலைக்கு வந்திருக்கோம். இந்த nainamalai எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா namakkal மாவட்டத்தில் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நைனாமலையில் உள்ள வரதராஜர் பெருமாள் கோயிலுக்கு தாங்க நம்ம போக போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ காலையில் 9 மணிக்கு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த மலைக்கு போக மேலே பார்த்தீங்கன்னா 3700 படிக்கட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மலையோட உயரம் பார்த்திங்கன்னா 2600 அடி உயரம்னு சொல்கிறாங்க. மலைக்கு மேலே போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே படிக்கட்டு தாங்க, அப்படியே செங்குத்தாக ஏறிக்கிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த படிக்கட்டுலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. மேலே ஒரு உலகம் இப்படி தான் இருக்குமா என்னன்னு தெரில. இந்த மாதிரி படிக்கட்டு இருந்தாவே ஏறத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இறங்கும்போது இன்னமும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லாஸ்ட் டைம் வெள்ளையங்கிரி மலையெல்லாம் போயிட்டு இறங்கும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிருச்சு. படிக்கட்டில் இறங்கும்போது ஃபஸ்ட்டு 2 மலை இறங்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஏறும்போது நம்ம ஈஸியாக ஏறிடலாம், ஆனால் இறங்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குங்க. இந்த nainamalai பார்த்திங்கன்னா நாமக்கல்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. புதன் சந்தையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர். புதன் சந்தையிலேருந்து பார்த்திங்கன்னா பஸ் வசதியெல்லாம் இருக்குது. இங்கே மலை அடி வர்றதுக்கு. இன்றைக்கி காலையில் வீட்டிலேருந்து 5 மணிக்கு கிளம்புனோம், நானும் என்னோடய பிரதரும். கரெக்டாக இங்கே வர்றதுக்கு 8:30 ஆகிடுச்சு. காலைல வந்து ஆளுக்கு 4 இட்லி சாப்பிட்டு அதுக்கப்புறம் மலையேற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வாட்டர் பாட்டிலாம் வாங்கிட்டு ஆளுக்கு 1 லிட்டர் வாங்கிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மலைக்கு வரீங்கன்னா வாட்டர் பாட்டில் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுங்க. இந்த மலை அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரே செங்குத்தாக மேலே ஏறிட்டு இருக்குங்க. மலை ஒரு வழுமே படிக்கட்டு தான். நாங்களும் அப்படியே பொறுமையாக ஏறிட்டு இருக்கோம்.
நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து பயணம் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 9 மணிக்கு மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மேலே ஏறுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரிலங்க. மேலே ஏறிட்டு மேலே மலை ஏறுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு எல்லாமே மேலே ஏறிட்டு சொல்கிறேங்க. கொஞ்ச நேரம் அங்கங்கே கொஞ்சம் உட்காந்து உட்காந்து தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா செங்குத்தாக அப்படியே மேலே ஏறிட்டு இருக்கோம். அதனால் கொஞ்சம் லைட்டாக அப்படியே மூச்சு திணறுது. எடுத்த உடனே மூச்சு திணறுது. ஆரம்பத்துலேருந்தே செங்குத்தாக தான் ஏறுற மாதிரி இருக்குது இந்த மலையில். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தலைமலை போயிருந்தேன் 2 வாரத்துக்கு முன்னாடி. அந்த மலையில் எப்படி பாதை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாய்வாக ஏறும். கற்களை வந்துட்டு அழகாக பதிச்சு வச்சுருப்பாங்க ஏறுறதுக்கு. கஷ்டமே தெரியாது, ஈஸியாகவே அப்படியே ஏறிட்டு இருந்தோம். நான் ஏறினது பார்த்தீங்கன்னா நீலியாம்பட்டி பாதையில் ஏறினேன் தலைமலையில். ஈஸியாகவே இருந்துச்சு. இங்கே இந்த மலையில் பார்த்தீங்கன்னா, இந்த நைனாமலையில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்கட்டு தாங்க. அப்படியே படிக்கட்டில் நம்ம மேலே ஏறி போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரே ஸ்ட்ரைட்டாக அப்படியே மேலே ஏறிட்டே இருக்குது செங்குத்தாக. இந்த மலைக்கு மேலே ஏறத்துக்கு பார்த்தீங்கன்னா 3700 படிக்கட்டுன்னு சொல்கிறாங்க, கூகுளில் பார்த்தேன். மலைக்கு மேலே ஏறத்துக்கு பார்த்தீங்கன்னா ரோடு வசதியெலாம் செஞ்சிட்ருக்காங்க, ரோடு போட்டுட்ருக்காங்க மலை மேலே ஏறத்துக்கு தார் ரோடு. நடக்க முடியாதவங்க ரோட்டில் காரோ இல்லை பைக்லேயோ வந்துடலாம். இந்த ரோடு போட்டு முடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரில, பார்ப்போம். பார்த்துட்டு சொல்கிறேன். அந்த ரோடு வேலையாகிட்டு இருக்கா இல்லை வேலையாகி முடிஞ்சிச்சா? ஆனால் வேலை இப்போ தான் ரோடு போட்டுட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா கல்லுலேயே தொலையிட்டு வச்சுருக்காங்க. அழகாக விளக்கு மாதிரியே செஞ்சு வச்சுருக்காங்க. லைனாகவே அப்படியே இருக்குது பாருங்கள், எப்படி யோசிச்சு செஞ்சுருக்காங்கன்னு. ரெண்டு சைடுமே இருக்குது. படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா எழுத்துக்களை இப்போ செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். மாறன் வேலூர் கணக்கு அழகாக படிக்க வருது. அதே மாதிரி தான் அப்படியே மேலே அப்படியே ஃபுல்லாக எழுதி வச்சுருக்காங்க படிக்கட்டு ஃபுல்லாக.
ஒருவேளை இந்த கோயிலுக்கு நன்கொடை வழங்குறவங்க பேர் இதெல்லாம் இருக்கும் போல், என்னன்னு தெரில, சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் இந்த கோயிலோட வரலாறு ஃபுல்லாக தெரிஞ்சிச்சு இந்த ஊர் மக்களாக இருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த நைனாமலையில் இருக்கிற வரதராஜ பெருமாள் கோயில் பார்த்திங்கன்னா மிகவும் தொன்மை வாய்ந்த கோயிலுங்க. இந்த வரதராஜர் பெருமாள் கோயிலை பார்த்திங்கன்னா நாயக்கர் மன்னர்கள் கட்டியிருக்காங்க. ரொம்பவே பழமையான கோயிலுங்க. வாங்க மேலே போய் பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 21, 2004 சனிக்கிழமை. இந்த கோயில், இந்த மலையை நம்ம எல்லோரும் ஏறிட்டுருக்கோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா மலை மேலே இருக்கிற இந்த கோயில் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை தான் திறந்துருக்குன்னு சொல்கிறாங்க. மற்ற நாட்கள்லாம் திறந்துருக்காதான். நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமை வந்துடுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதங்களில் விசேஷமாக இருக்கும் இந்த கோயில். நிறைய பக்தர்கள் இந்த கோயிலுக்கு மேலே போவாங்களாம். காலைல எத்தனை மணிக்கு நேரம் ஸ்டார்ட் பண்ணீங்க?
மார்னிங் 7 மணிக்கு ஏற ஸ்டார்ட் பண்ணோம். 1 ஹவரில் மேலே போயிட்டோம்.
1 ஹவரில் போயிட்டீங்க.
1 ஹவரில் மேலே போயிட்டோம்.
ஓகேண்ணா. கோயில் திறந்துருக்காங்க?
ஓப்பனில் தான் இருக்குது.
எப்போதும் சனிக்கிழமை மட்டும் தான் திறந்துருக்குமா அந்த கோயில்?
எப்பயுமே ஓப்பனில் தான் இருக்கும். சனிக்கிழமைனா எப்பயும் ஐயர் இருப்பார்.
மேலே.
மற்ற நாள் சில டைம் தான் இருப்பாங்க.
சரிங்க.
சரி, ஓகே, thank you.
தரிசனம் பார்த்தாச்சுங்களா?
நல்லா பார்த்தாச்சு, ஃப்ரீயாக இருந்தது.
ஏறதை விட இறங்குறது கஷ்டமாக இருக்கா?
இல்லை, நார்மலாக தான் இருக்குது.
நார்மலாக தான் ரெகுலராக வந்துட்டுருக்கீங்க.
நாங்கள் ரெகுலராக வந்துட்டு தான் இருக்கோம். ஆமாம், நாங்கள் ராசிபுரம்.
நீங்கள் என்ன ஊர்ண்ணா? ராசிபுரம். ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
Okay bro, thank you.
இந்த மலையில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில்லாம் போட்டு வச்சுருக்காங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்கள், பிளாஸ்டிக் கவர்கள் இதெல்லாம் போடாதீங்க. மேலே வேறு போர்டும் வச்சுருக்காங்க, Rasipuram rotary club. Plastic bottle மற்றும் குப்பைகளை அடிவாரத்தில் உள்ள குப்பை தொட்டியில் போடவும்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. ஆனால் நம்ம மக்கள் அப்படி அப்படியே போட்டு போயிடுறாங்க. இதுக்கு முன்னாடி தலைமலை போயிருந்தோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமான பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் அங்கே போட்டிருந்தாங்க. நம்ம தலைமலையோட வீடியோ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் மறக்காமல் அந்த வீடியோவும் பாருங்கள். அந்த மலை பயணமும் சூப்பராக இருக்கும், நல்லாவே இருக்கும். அந்த பாதைகள், மலைக்கு மேலே போகிற பாதைகள். இந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா கரண்ட் வசதியும் இருக்கும் போல். மேலே பாருங்கள், லைன் போகுது, கரண்ட் லைன் வித்து 3 பேஸ் சப்ளையோடு போயிட்டுருக்கு. உட்காந்துட்டு மறுபடியும் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பொறுமையாக ஏறிட்டுருக்கோம். நீங்களும் வந்தீங்கன்னா பொறுமையாக இருங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் ஏறாதீங்க. ஃபுல்லாகவே படிக்கட்டு தான்.
கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. வாங்க என்னன்னு போய் பார்க்கலாம். நைனாமலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மேலே இருக்கிற கல்வெட்டில் எழுதி இருக்குங்க. ஆமாம், கோயில் தான். உள்ள சிலைகள் எதுவும் இல்லைங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். உள்ள சாமி சிலைகள் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேங்க. ஆமாம், எதுவும் இல்லை. ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயில் மாதிரி தான் தெரியுது. சரி வாங்க, மறுபடியும் நம்ம பயணத்தை கண்டினியூ பண்ணுவோம். யாரையுமே அலைய காணோம், நம்ம மட்டும்தான் போயிட்டுருக்கோம். முன்னாடியும் இல்லை பின்னாடியும் இல்லை, ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் இறங்கி வந்தாங்க. நம்ம மட்டும்தான் போகிறோமா, வேற யாரா வராங்களா என்னன்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை, நம்ம மட்டும்தான் போயிட்டுருக்கோம். மேலேருந்து ரெண்டு பேர் மட்டும்தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் மேலே யாராவது போயிருக்காங்களா என்னன்னு தெரில. கோயில் திறந்துருக்குன்னு தான் சொன்னாங்க, கீழே கேட்டோம். அதனால் அப்படியே மேலே போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக திறந்துருக்கும், ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமை இல்லை. ஆப்போசிட்டில் இருக்கிற மலை சுத்தமாக தெரிலங்க. ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் தூரம் மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு சுனை இருக்குங்க. சுனையில் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லாவே கிளியராக இருக்குது, ஊறி வருது. பாருங்க, மேலேருந்து அப்படியே ஊறி வந்துகிட்ருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பாதி தூரம் மலை ஏறி வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த மலையில் ஒரு சவுண்டு கூட இல்லை, ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்குது. மக்களோட நடமாட்டமும் குறைவாக தான் இருக்குது. பின்னாடி யாரோ ஒருத்தர் ஏறி வந்துட்டுருக்காருங்க, தெரியுதுங்களா? இப்போ தான் சொன்னேன் நமக்கு துணை யாராவது வருவாங்க, யாருமே இல்லைன்னு. நமக்கு துணையாக ஒருத்தர் பின்னாடி வந்துட்டுருக்காருங்க. ஆல்ரெடி நமக்கு துணை யாரும் தேவையில்லை, நாங்கள் ரெண்டு பேராக தான் வந்துட்டுருக்கோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வரீங்க. அதனால் உங்களோட மொத்த துணையோடு தான் நான் தைரியமாக அந்த மலை ஏறிட்டுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் நாம் இப்போ கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். மேலே பாருங்கள், கோயில் தெரியுது. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம ரீச் ஆயிடுவோம். வீடியோ மூலியமாக பாருங்கள்.
கொஞ்சம் தூரம் மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்குங்க. இப்போ கொஞ்சம் சிதிலமடைஞ்ச நிலையில தான் இருக்குது, பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி இருக்குது, விலங்குகள் தண்ணி குடிக்கிறதுக்காக இருக்கும். நிறைய கள்ளி செடிகள்லாம் இருக்குங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. மழை காலத்தில் வர்றது ஒரு நல்ல விஷயங்க. ஏன்னா பச்சை பசேர்னு இருக்கும். வெயில் காலத்துலலாம் வந்தோன்னா ஃபுல்லாக வறண்டு போய் கிடக்கும். ஏறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நாக்கும் சேர்ந்து வறண்டு போகும். நம்ம நாக்கும் காமிக்கிறேன் பாருங்கள் கீழே எப்படி இருக்குன்னு. மேலே போய் நல்லா காமிக்கிறேங்க. நம்ம ஏறி வந்த பாதை இதுதான். பார்த்து பேக்கு பார்த்து தம்பி. ஜிப்பே திறந்துடும், பார்த்துக்கோ. எல்லாமே பண்ணும் அது. திறந்து உள்ளே என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணிவிடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா 2600 அடி உயரமுள்ள நைனாமலையை நம்ம ரீச் ஆக போகிறோம். மொத்தம் இந்த மலைக்கு மேலே ஏறத்துக்கு பார்த்தீங்கன்னா 3700 படிக்கட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ எப்படியும் நம்ம 3200 படிக்கட்டு மேலே ஏறி வந்திருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கும். கோயிலை பற்றி சொல்லுங்கய்யா.
இது நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டதுங்க சார். இப்போ தாத்தானா வரத பெருமாளுடையாருடைய முயற்சியில், சீர் முயற்சியில் இந்த கம்பம் பூரா ஒவ்வொருத்தர்கிட்டையும் விலைக்கு வாங்கி பிச்சை வாங்கி இந்த கம்பம் சுயம் இதில் போட்டது. மன்னர் இல்லாத காலத்தில், மன்னர் அவர் காலத்தில் வரதராஜ பெருமாளுடைய திருக்கோயில் தான் இது. கீழே வந்து ஆஞ்சநேயர் கோயில் அவருடைய சொந்த முயற்சியில் வச்சதுங்க. இவ்வளோ பெரிய சின்ன சாமியாக இவ்வளோ பெரிய சாமியாக ஆஞ்சநேயர் வச்சதுங்க. அது இப்போ ஒரு 40-45 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் இறைச்சிக்கு தான் தண்ணி அங்கே மக்களுக்கு அப்போ நீர்மோர் நாங்கள் ஊற்றிக்கிட்டு இருந்தோங்க ஆளை வச்சு. அதை வந்து ஊர் தலைவரை வச்சு இதுக்கு போர் தண்ணி தண்ணி பந்தலுக்கு வருது. ஊர் இதுக்கு அந்த தொட்டி 8 பைப் போட்டிருக்கிறாருங்க. நான் மோல்டு போட்டு விட்டேங்க மக்கள் குடிக்கிறதுக்கு. மேலே வந்து தண்ணிக்கு தொட்டிக்கு மேலே தொட்டி குரம் குடிக்கிறதுக்குங்க. இது வந்து இந்த 4 சாமி இருக்கிறது ஆஞ்சநேயருக்கு மேலேங்க மன்னர் கட்டினது. அதுக்கு மேலே மகா மந்திரி வந்தது. சுற்றிலும் கல்லுக்கட்டு தான் பாருங்க, கல்லுக்கட்டு பாருங்க. அந்த ஒரு சின்ன திட்டு, இந்த மாதிரி திட்டு இருந்தது தான் சுற்றிலும் கல்லுக்கட்டு கட்டி மக்கள் நடைபெற வரதராஜ பெருமாள் திருக்கோயில்னு பண்ணுதுங்க. நீங்கள் மகா புண்ணியவான்கள், நீங்கள் மாபெரும் புண்ணியவான். எந்த இதாக இருந்தாலும் நல்லதே நடக்கும், நல்லது நினைங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். லட்சக்கணக்கான நல்லது நடக்கும். ஒரு தீமை செஞ்சால் லட்சக்கணக்கான கோடி மில்லியனுக்கு மேலே தீமை வருங்க. ஒரு சத்தியமூர்த்திங்க, சத்தியமூர்த்தி.
ஐயா உங்க பேருங்க?
உங்களால் யாராவது பொருள் உதவி இருந்ததுன்னா மக்களுக்கு சொல்லுங்கள்.
இந்த அன்னை தெரசா மாதிரி கொடுக்கறது இருந்தால் நீர்மோருக்கு, இந்த குரங்குக்கு நாளைக்கு தேங்காய் 10 தேங்காய் வாங்கி உடச்சி கீனி எடுத்துகிட்டு வரணுங்க.
ஆ ஆ ஆ
நாளான்னைக்கு புளியோதரை சக்கரை பொங்க மாறுறதுங்க.
ஆ ஆ
இது 3700 படிங்க, 3600 படிங்க,
ஆ
3600 படி.
600 படிக்க.
ஆ
இப்போ என்ன வருங்காலங்களில் எம்எல்ஏ வந்து ஆத்தண்ணி விட்டாருங்க. இதில் கீழே இல்லை, கீழேங்க
ஆ
இந்த மலைக்கு வர்றதுக்கு பாதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
பாதை. இந்த நாலு கால் மண்டபம், அந்த நாலு கால் மண்டபத்துலேருந்து ஒரு 100 அடி தூரத்தில் நாங்கள் அங்கேருந்து நிறுத்திட்டு வரலாங்க சார்.
ஆ வண்டி. ஆ வண்டி ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ரோடு ஒரு ரோட்லேயே வரலாங்க இப்போதைக்கு.
ஆ
மக்கள்லாம் நீங்கள் என்ன டிவிங்க
நாங்கள் வந்து நமது பயணங்கள்.
நமது பயணங்கள்.
நமது பயணங்களில் சொன்னீங்கன்னாவே, நிருபர்னு சொன்னீங்கன்னாவே விட்டுருவாங்க சார்.
ஆ ஓகே,
அதனால் நீங்கள் நல்லது நினைங்க, நல்லது நினைங்க, நல்லது நினைங்க. மிகப்பெரிய உடல்நிலை நல்லா இருக்குங்க.
சரி.
சரிங்க, கண்டிப்பாக.
இந்த இது எதுக்கு வர்றேன்னா இருதயம் விரிவடைகிறதுக்காக வர்றாங்க.
ஆ ஓகே, ரொம்ப ம்
அப்படிங்களா ஐயா?
அவங்க தீமை செஞ்சாலும் சரிங்க, இதை அப்போ பிடுங்கிட்டு போயிடுச்சுனாலும் அதுக்கு என்ன, நம்ம மீண்டும் அடித்தோம்னா நமக்கு தான் ஹார்ட் அட்டாக் வரும்.
ஆ ஆ
அதனால சரி அது அறியாமல் செய்யுது. அதே மாதிரி ஆறு அறிவு படித்தவனும் கோபத்தில் மிருகத்தனமாக மாறிடுறான்.
ஆ ஆ
அவ்வளோதான் நடக்குங்க சார். நீங்கள் போயிட்டு வாங்க சார்.
ஆ ரொம்ப நன்றிங்க ஐயா,
நன்றி, நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நான் கீழே நீர்மோர் தண்ணி பந்தலில் சந்திக்கலாங்க.
ரொம்ப நன்றிங்க. ஆ.
மேலே இருக்கிற சிலை உடஞ்சிருக்கு போல இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கீழே பாருங்கள், ரோடு போட்டுருக்காங்க, தார் ரோடு. இந்த மலைக்கு மேலே வரத்துக்கு காமிக்கிறேன் பாருங்க. கீழே ஒரு மண்டபம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது வரையும் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து தான் வரணும் மேலே படிக்கட்டு விளையாட்டி. இப்போ தான் போட்டுட்ருக்காங்க. இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல இந்த பணி முடிவடைய. இந்த ரோடு போட்டாங்கன்னா நிறைய பேருக்கு வசதியாக இருக்கும். மேலே ஏறி ஏறி வரத்துக்கு கஷ்டப்படுறவங்கெல்லாம் அழகாக மேலே கொஞ்சம் தூரம் வரையும் வண்டியில் வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் மட்டும் படிக்கட்டு ஏறி வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மக்களுக்கு. மேலே ஏறி வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்குங்க, நாயக்கர் கால மண்டபம். இதுக்கு மேலே நம்ம மேலே ஏறி போகணும். ஆஞ்சநேயர் சன்னதி இந்த இடத்துல இருக்குங்க.
அப்படியே மேலே ஏறி போகலாம். ரீச் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். nainamalai உச்சிக்கு வந்துட்டோம். 3600 படிக்கட்டுன்னு சொல்கிறாங்க. சில பேர் 3700 படிக்கட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த ஊர் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா 3600 படிக்கட்டுன்னு சொல்கிறாங்க. கூகுளில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் சர்ச் பண்ணும்போது 3700 படிக்கட்டுன்னு வருது. இந்த வழி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க இந்த சைடு போய் பார்ப்போம். இந்த சைடு திறந்துருக்கா? ஆ, இந்த சைடு திறந்துருக்குங்க. ஒரே பெரிய பாறைக்கு மேலே அழகாக கோயில் கட்டியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க இந்த கோயில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 9 மணிக்கு காலையில் மலையேற ஸ்டார்ட் பண்ணோம். கரெக்டாக 10:45க்கு ரீச் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட 1.75 மணி நேரம் ஆயிருக்குங்க இந்த மலை ஏறத்துக்கு. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஏறினோம். இல்லைனா பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 மணி நேரத்துலேயே மலை ஏறி இருந்திருக்கலாம். தொடர்ந்து பாருங்கள், நம்ம வீடியோ முழுவதும் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரியான மலையேற்ற பயணங்கள் வீடியோ நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கோம். நீங்களும் பார்த்து ரசிக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தலைமலை போயிருந்தோம் 2 வாரத்துக்கு முன்னாடி. அந்த வீடியோ வந்துட்டு நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.